வணக்கங்க, என் பேர் பூர்ணிமாள், கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பேசுகிறேங்க. அட்சய லக்ன பத்ததி உருவாக்கி pothuvudaimoorrthy சாருக்கு கோடானு கோடி நன்றிங்க. எனக்கு வந்து ஜோதிடத்தை பற்றி ஒன்றும் தெரியாது. நான் புதுசாக தான் இதில் ஜாயின் பண்ணிக்கிறேன். எனக்கு ஜாயின் பண்ணி விட்டது எங்கள் அண்ணி தாங்க. அவங்க அட்வான்ஸ் கோர்ஸ் முடிச்சிருக்காங்க. என்னை வந்து ஜாயின் பண்ணி விட்ட அவங்களுக்கு கோடானு கோடி நன்றிங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை வந்து இதில் நான் அவங்கக்கிட்ட ஒரு ஜாதகத்தை கொடுத்து கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் படிங்க, நீங்கள் படிச்சிட்டிங்கனாவே நீங்களே பத்து பதினஞ்சு நாள்லேயே நீங்களே ஜாதகம் பார்த்துருவீங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் படிங்கன்னு சொல்லி என்னை அவங்க தான் ஜாயின் பண்ணி விட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் எல்லா ஆசிரியர்களும் சூப்பராக பாடம் எடுத்தாங்க. அமுதாம்மா, முத்து விஜயகுமார் சாரு, ஒரு சாந்தமூர்த்தி சாரு, சத்யநாராயண் சாரு. சத்யநாராயண் சாருனால் ஒரு இதையை மூணு டைம் சொல்லும்போது நாங்கள் ஈஸியாக எழுத முடிஞ்சிச்சு. நாங்களாம் எழுதுறது அதிகமாக எழுதுனதே இல்லைங்கள. அதனால் அவர் சொல்லும்போது பொறுமையாக சொல்லும்போது அருமையாக அழகாக எழுத முடிஞ்சிச்சு. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சாந்தி தேவி மேடம் வந்து சூப்பராக கிளாஸ் எடுத்தாங்க. அவங்க வந்து நல்லா இது பண்ணாங்க. அவங்களோட சிரிப்பே வந்து எனக்கு ஒரு எனர்ஜி மாதிரி நல்லா பண்ணாங்க. அவங்க சிரித்தாவே ஒரு அழகு. அது நான் அவங்க ஃபேஸ் வந்து எனக்கு அப்படியே அப்பப்போ அது ஃபேஸ் வந்துகிட்டே இருக்கும். டெய்லியும் எனி டைம் அவங்க ஃபேஸ் முன்னாடி இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுதுங்க. அப்புறம் உமா வெங்கட் மேமும் நல்லா சூப்பராக பண்ணாங்க. அவங்க நல்லா நல்லா தெளிவாக எடுத்தாங்க, கிளாஸ் எடுத்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா சாரும் எல்லா ஆசிரியர்களும் நல்லா கிளாஸ் எடுத்தாங்க. எனக்கு அது எப்படி சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா பண்ணாங்க. நன்றின்னு சொல்லி ஒரே இதில் வந்து இது பண்ண முடியாது. அவ்வளோ சூப்பராக பண்ணாங்க, கிளாஸ் எடுத்தாங்க. சார் பற்றி சொல்லணுன்னா சார் பற்றி சொல்லாங்க, நிறைய சொல்லலாம், ஆயிரம் விஷயங்கள் சொல்லலாம். அதில் என் லைஃப்பில் நடந்தது வந்து என்னென்னா, கல்யாணத்துக்கு வந்து அம்மா முடிவு எடுக்கக்கூடாது, படிப்புக்கு வந்து அப்பா முடிவு எடுக்கக்கூடாதுங்கிறது என் லைஃப்பில் வந்து நல்லாவே தெரிஞ்சுது எனக்கு. என் பையனை வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஒரு காலேஜில் கொண்டு போய் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி விட்டார். அவன் வந்து அந்த காலேஜ் வேண்டாம்ப்பா எனக்கு பிடிக்கலேன்னு சொன்னான். இல்லை இருந்தாலும் இல்லை அங்கே நல்லாயிருக்கு, கோச்சிங் நல்லாயிருக்கு, நீ போய் அங்கேயே ஜாயின் பண்ணிக்கன்னு சொல்லி கொண்டு போய் அட்மிஷன் போட்டு வந்தார். அட்மிஷன் போட்டு வந்துட்டு அவன் வந்து போ போக மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் மறுபடியும் அவனுக்கு பிடிச்ச காலேஜ்லேயே ஜாயின் பண்ணி விட்டோம். அது வந்து எங்களுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சுது. படிப்பு விஷயத்தில் அப்பா முடிவு எடுக்கக்கூடாதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. எங்கள் அக்கா பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு பார்த்திங்கன்னா அவங்க அம்மாவே ஒவ்வொரு வரனையும் தட்டிகிட்டே தட்டி தட்டி கழிச்சிட்டே போயிட்டுருக்குறாங்க. ஆனால் அவங்க அம்மா முடிவுனால தான் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் வந்து ரொம்ப லேட்டாகிட்டே இருக்குது. அது வந்து அவர் சொன்ன ரெண்டு விஷயம் எனக்கு சூப்பராக இதாகுது, நல்லாவே தெரியுது. அப்புறம் பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் வந்து நல்லா ஈஸியாக இப்போ place of birth, date of birth, time போடும்போது சூப்பராக கரெக்டாக ALP லக்னம் வந்து வந்துடுதுங்க. அது கொஞ்சம் நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து இன்னும் பெய்டு சாஃப்ட்வேர் வாங்கலை, இனிமேல் தான் வாங்கலான்ட்டு இருக்கிறேங்க. அறுபத்தி நாலு வீடியோஸ் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்தேன். ஆனால் இருந்தாலும் பார்க்கும்போது நல்லா புரிகிற தன்மை நல்லா இருந்துச்சு. சூப்பராக சொல்லிக் கொடுத்தாங்க ஒவ்வொரு ஆசிரியர்களும் நல்லா தெளிவாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதை நான் எப்படி சொல்கிறதுனே தெரியல. அவ் அந்த அளவுக்கு அவ்வளோ அவ்வளோ அழகாக சொல்லிக் கொடுத்தாங்க. அப்புறம் நான் வந்து ஹோம்ஒர்க் எழுதி அனுப்புனேன். எனக்கு வந்து கோச் வந்து மகேஸ்வரி மேம். அவங்க பார்த்துட்டு கரெக்டாக பார்த்துட்டு சொல்லுவாங்க, இதை இப்படி பண்ணுங்க அப்படின்னு. எங்கள் நான் வந்து ஒரு ஜாதகம் ரிலேஷனோட ஜாதகம் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி ஆறு வயசு கல்யாணம் பண்ணி ஆறு வருஷம் ஆயிடுச்சுங்களா. அப்புறம் அந்த அதையும் அனுப்புனேன். அவங்க வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, ஆண் ஜாதகத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி எனக்கு தெளிவாக புரிய வச்சாங்க. அதுக்கு முன்னே நாங்கள் என்ன நினச்சேன்னா, பெண்ணோட ஜாதகத்தில் பிரச்சனை, பெண்ணோட உடம்புல தான் பிரச்சனை, கர்ப்பப்பையில் கொஞ்சம் பிரச்சனை போல், வயிறு வலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படி தான் நினச்சோங்க. ஆனால் இருந்தாலும் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ஆணோட ஜாதகத்தில் தான் பிரச்சனைன்னு தெரிய வந்துச்சு. ஆனால் நான் என்ன அவங்ககிட்ட இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருக்குதுன்னுலாம் சொல்லலைங்க. நானாக தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி அது தெளிவாக எனக்கு புரிஞ்சுதுங்க. வணக்கம், அவ்வளோதாங்க.